Israel, ஈரான், லெபனான் போர் உச்சத்தை தொட்டிருக்கு. ஆனால் ஒரு முக்கியமான கேள்வி, எல்லா ஊடகங்களும் Israel ஐ ஏதோ கதாநாயகன் மாதிரியும் ஈரான் மட்டுமே முழு குற்றவாளி மாதிரியும் ஒருதலை பட்சமாகவே ஏன் உலகம் முழுக்க செயல்படுறாங்க? Israel நடத்திய கொடுமைகள் இருக்கு பாருங்க, அதை பத்தி யாருமே ஏன் பேச மாட்டாங்க? லெபனான் மீது கடந்த ஓராண்டுக்குள்ளார Israel நடத்திய தாக்குதல் இருக்கு பாருங்க, இப்போ வரைக்கும் அதுல ரெண்டாயிரம் பேர் செத்து போயிட்டாங்க, ரெண்டு லட்சம் பேர் அகதிகளாகி இருக்கிறாங்க. அதுல ஐநூத்தி ஐம்பது பேர் குழந்தைகள், செத்து போனதுல ஐநூத்தி ஐம்பது பேர் குழந்தைகள். என்ன பாவம் பண்ணாங்க அந்த குழந்தைகள்? என்ன தவறு பண்ணாங்க அங்க இருக்க பெண்கள்? ஆளில்லா விமானத்தை லெபனான் மீது அனுப்பி ஹமாஸ் தலைவர்களை கொல்றோம், ஹிஸ்புல்லா தலைவர்களை கொல்றோம்னு சொல்லி ஆளில்லா விமானம் கொன்னது முழுக்கவே அப்பாவி ஆட்களை தான் கொண்டு கொளிச்சிருக்கிறாங்க. உலகத்துல மனித உரிமை கண்காணிப்பகம்னு ஒன்று இருக்குங்க. அவன் போன வருஷத்துல இருந்து ஒரு அறிக்கை சொல்றான், என்ன, Israel தடை செய்யப்பட்ட வெள்ளை பாஸ்பரஸ் குண்டுகளை பயன்படுத்துது. இந்த மனித உரிமை கண்காணிப்பம்லாம் இதுக்கு பருத்தி முட்டை குடோன்ல இருந்திருக்கலாமே, எதுக்கு அது வெட்டியா இருக்கு அறிக்கை விடுறதுக்கா? இந்த வெள்ளை பாஸ்பரஸ் என்பது உரமா பயன்படுத்தக்கூடிய நச்சு கெமிக்கல். அது சாதாரண மண்ணுக்குள்ள போனாலே ரொம்ப வீரியமா செயல்படும். அதை குண்டா மாத்தி விமானத்திலிருந்து வீசுனா காத்தில் பட்ட உடனே அது புகையா மாறி அந்த புகை படுகிற இடமெல்லாம் பத்தி எரியும். வெள்ளை பாஸ்பரஸ் குண்டு இருக்கிற பெரிமீட்டர்ல ஒரு மனிதன் மாட்டிக்கிட்டானா உடனே கூட மரணம் வராது. அடுத்த மூன்று நாட்கள் நுரையீரல் கொஞ்சம் கொஞ்சமா உருகும், உறுப்புகள் செயலிழக்கும், பார்வை பறி போயிடும், கிட்னி செயலிழந்து, மூளை செயலிழந்து, இதயம் நின்று துள்ள துடிக்க செத்து போவாங்க. கொத்து கொத்தா செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வெள்ளை பாஸ்பரஸ் குண்டா அவன் போட்டுக்கிட்டே இருக்கிறான். இவன் உலகத்தினுடைய கதாநாயகனா Israel? அவனுக்கு சப்ப கட்டு கட்டிக்கிட்டு அமெரிக்கா வந்து சப்போர்ட்டுக்கு வருதா? மேற்கத்திய நாடுகள், இந்த மேலை நாடுகள்லாம் Israel ஐ வந்து தூக்கி பிடிக்குதா? சரி, இந்த பக்கம் வாங்க. லெபனானுக்குள்ளார தரைவழியில் போய் மிலிட்ரி டேங்கர் மூலமாக, விமானங்களின் மூலமாக இவர்கள் செய்த தாக்குதல்ல உருவானது ரெண்டு லட்சம் அகதிகள் எங்கெங்க போவாங்க? சிரியாவுக்கு பிரச்சனை ஆகாதா? காசால பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்னாச்சு? இன்னைக்கு Israel இனுடைய போர் முழக்கம் என்ன? நாங்க வந்து இந்த மாதிரி ஹிஸ்புல்லா தலைவர்களை, ஹமாஸ் தலைவர்களை கொண்டு வருவோம். இந்த ஹிஸ்புல்லா அமைப்பு உருவாகினதுக்கு காரணமே இந்த Israel தான்டா. எண்பத்தி இரண்டில் லெபனான் மீது தாக்குதல் நடத்திய Israel இனுடைய படையெடுப்பினுடைய பின்விளைவு தான் ஒரு அமைப்பு உருவாகுது. அந்த அமைப்பு தான் இவர்கள் இன்று வேட்டையாட துடிக்கக்கூடிய இந்த ஹிஸ்புல்லா அமைப்பு. அன்னைக்கு இருந்த மத குருமார்களினுடைய வழிகாட்டுதலோடு இளைஞர்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு அமைப்பை உருவாகினப்ப இது உருவாவதற்கு விதை யார் போட்டது? Israel. இன்னைக்கு அதை அழிக்கிறேன்னு சொல்லிட்டு யார் அழிச்சுக்கிட்டு இருக்காங்க? அப்பாவி மக்களை குத்து குத்தா கொண்டுகிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில கடந்த ஒரு வார காலமாக இந்த ஈஸ்டர்ன் கண்ட்ரிஸ்ல டென்ஷன் அதிகமாகி இருக்கு. ஈரான் வெளிப்படையான தாக்குதலை நடத்திட்டாங்க. அயன் டோம்லாம் ஒன்றும் வேலை செய்யலை. சோல்ஜர் செத்ததை குறைச்சி மதிப்பு காட்டிட்டு இருக்கு Israel. நாங்கள் பதில் தாக்குதலை நடத்துவோம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி தாக்குதல் நடத்திக்கிட்டு தான் இருக்கு Israel. ஈரான் மீது குறிவைத்து தாக்குதல் நடத்துறாங்க. இன்றைய அதிர்ச்சி என்ன தெரியுமா? கடந்த நான்கு மணி நேரம் அதிர்ச்சி என்ன தெரியுமா?
இஸ்ரேலினுடைய தலைவர் நெதன்யாகு இருக்கார் பாருங்க, அவருக்கு ஒரு பங்களா இருக்கு. அந்த பங்களாவுக்குள்ளார அவர் இருக்கும் பொழுது இந்த அயன் டோமு, இரும்பு டோமு எல்லாத்தையும் தாண்டி வந்து ஈரான் அனுப்பிய ஏவுகணைகள் வந்து அந்த பங்களாக்கு பக்கத்தில் வெடித்து சிதறியது. பதறிட்டாங்க உடனே ஊடகங்கள்லாம், இவர் இஸ்ரேலினுடைய தலைவருக்கு ஏதாவது ஆயிடுச்சான்னு. பட் ஃபார்ச்சுனேட்லி அவர் ஷெல்டருக்கு ஓடி தப்பிச்சிட்டாரு, அவருக்கு எதுவுமே ஆகலை. ஆனா பதில் தாக்குதல் நடத்துவதற்கு இது ஒரு பெரிய காரணமாக எடுத்து வைத்து Israel என்ன பண்றாங்க, மிக கொடூரமான தாக்குதலுக்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா ஈரானினுடைய அணு உலைகள், ஈரானினுடைய ஆயில் இருக்கக்கூடிய அந்த ரிசர்வ்ஸ், இங்கெல்லாம் துல்லிய தாக்குதல் நடத்துவதற்காக Israel தயாராகிறாங்களாம். ஆனா அமெரிக்கா அவங்களுக்கு அறிவுரை சொல்லுதான், இல்ல இல்ல, அது அணு உலைகளை நீங்க குறி வச்சு தாக்கக்கூடாது, அது பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்திடும், மனித குலத்துக்கே எதிராக மாறிடும். அப்ப வெள்ளை பாஸ்பரஸ் குண்டு என்ன மனித குலத்துக்கு வந்து கால் பிடிச்சு விடுதா? அவன் பாஸ்பரஸ் குண்டு போட்டபோது அமெரிக்கா என்ன சம்மர் வெக்கேஷன்ல வெளியில் போயிருந்தாங்களா? அப்ப இந்த விளையாட்டு என்பது யாருக்கு நன்மை? ஈரானுக்கு நன்மையா? இல்ல. Israel உக்கு நன்மையா? அதுவும் இல்ல. யாருக்கு நன்மைனா இந்த விளையாட்டு ஆயுதங்களை தயார் பண்ணி விற்பனை செய்த அமெரிக்க பெருமுதலாளிக்கு நன்மை. இன்றைய தினம் நெதன்யாகு இந்த பக்கம் தச்சாரு. ஈரானினுடைய தலைவர் அவருடைய அவருடைய ஸ்டேட்டஸ் என்ன நாம சொல்லணும், கடந்த ஐந்தாறு ஆண்டுகளாக எந்த பொதுக்கூட்டத்திலையும் பங்கெடுக்காத சுப்ரீம் கமாண்டரும் மதகுருமாரான காமனி என்ன பண்றாரு, இந்த வெள்ளிக்கிழமை ஃப்ரைடே பிரேயர்ல கலந்துக்கிறார். பல லட்சம் மக்கள் அதுல வந்து கலந்துக்கிறாங்க. இந்த பிரேயர் முடிஞ்சு அந்த பல லட்சம் மக்கள் முன்னாடியே அவர் பேசுறாரு. என்ன சொல்றாரு, நாம் சட்டத்திற்கு உட்பட்டு, சர்வதேச சட்டத்திற்கு உட்பட்டு நாம் ஒரு தாக்குதலை செய்துகிட்டு இருக்கிறோம், இதுல பின்வாங்கும் பேச்சுக்கே கிடையாது. ஈரான் மீது யாராவது தாக்குதல் நடத்தணும்னா அவங்க அழிஞ்சு போயிடுவாங்க, எந்த காலத்திலும் ஈரானை நீங்க அழிக்கவே முடியாது. இப்படி அவர் சொல்லும் போது மக்கள் ஆர்ப்பரிக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இறந்த தலைவர்களுக்கு, அந்த தியாகிகளுக்கு அவர் அஞ்சலியும் செலுத்துறாரு. ஈரான் மிக ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க, அவர்களுக்கு வெளிப்படையான ஆதரவை தரப்போவதாக ரஷ்யாவும் சொல்லிட்டாங்க. Israel உக்கு அமெரிக்கானா, ஈரானுக்கு ரஷ்யாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு வார காலமாக டென்ஷன் அதிகமானதை ஒட்டி மூன்றாம் உலகப் போர் வருவதற்கான எல்லா முகாந்திரமும் இந்த முறை இருக்கு. இந்தியா உட்பட்ட பல நடுநிலை நாடுகள் அவசர கூட்டம் போட்டு ஆலோசனை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஈரான் தரப்புல இருக்கக்கூடிய மிலிட்டரி கமாண்டர் என்ன சொல்லிட்டாரு, நீங்க ஏதாவது தாக்குதல் இப்படி அணு உலையிலையோ எங்க ஆயில் ரிசர்வ்லையோ நீங்க தாக்குதல் பண்ணா எங்க ஹிட்லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இடமே Israel இல் இருக்கக்கூடிய energy sectors, oil installs installations, அதாவது எங்கெல்லாம் நீங்க ஆற்றல் சார்ந்து, எரிபொருள் சார்ந்து, எனர்ஜி சார்ந்து, எரிசக்தி சார்ந்து ஒரு விஷயத்தை இன்ஸ்டால் பண்ணிருக்கீங்களோ அவ்வளோ எங்க ஹிட்லிஸ்ட்ல இருக்கு, நாங்களும் தாக்குதல் நடத்துவோம்னு வெளிப்படையாக எச்சரிக்கையே சொல்லிட்டார். இவங்க அணு உலையை தாக்குவதற்கான அந்த அந்த ஒரு ஏற்பாடுகளை தீவிரம் காட்டிக்கொண்டே இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில மூன்றாம் உலகப் போர் வெடித்து விடக்கூடாது. அது இந்த காலம் என்பது, இந்த காலகட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்பது உலகப் போருக்கான காலகட்டமே கிடையாது.
ஒரு பெரும் துயரத்தை கொரோனா காலகட்டத்தை தாண்டி வந்திருக்கிறோம். இந்த சூழ்நிலையில எவனோ ஆயுத வியாபாரி நலமடைவதற்காக இரண்டு அண்டை நாடுகளை அடித்துக் கொள்வதும், அதுல சிரியாவும் காசாவும் லெபனானும் அழிந்து போவதும் நாம் அத்துணை பெருமையை பார்த்து கொண்டு சும்மா இருப்பதும் ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். இதை பத்தி நாலு பேருக்கு பேசுங்க. உங்கள் கருத்து என்ன? இதுல யாரு குற்றவாளி? இது எங்க போய் முடியும்? உங்க கருத்தை எல்லாம் கமெண்ட்ஸ்ல குறிப்பிடுங்க. இந்த செய்தியை உங்களோடு உங்களுடைய நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. வேற எதை குறித்து நாம பேசலாம் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். நன்றி, வணக்கம்.